வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ராகுவோட நட்சத்திரத்தோட இரண்டாவது பகுதியை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன், அதை ஞாபகப்படுத்துகிறேன். ராகுவோட நட்சத்திரத்தை சுபகிரகங்கள் பெறத்துக்கும், அதாவது குரு, சுக்கிரன், வளபிறை சந்திரன், தனித்த புதன் பெறத்துக்கும், பாபகிரகங்கள் சொல்லக்கூடிய சனி செவ்வாய் பெறத்துக்கும் வித்தியாசம் இருக்குது. எனவே அது சார்ந்த ஒரு விளக்கத்தை உதாரண ஜாதகத்தோடு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? லக்னம் மகர லக்னம், துலா ராசி, சித்திரை நட்சத்திரங்க. லக்னத்தில் புதன் திக்பலம், ரெண்டில் சூரியன், மூணில் சுக்கிரன் உச்சம், கூட செவ்வாவோட காம்பினேஷன், ஆறில் ராகு, பத்தில் சனி உச்ச வக்ரம், சந்திரன் கூட இணைவு, பதினொன்றில் குரு, பன்னெண்டில் கேது. இதுதான் ஜாதக அமைப்புங்க. இவர் பிறந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரங்கிறனால செவ்வாய் திசை முடிஞ்சு, ராகு திசை முடிஞ்சு, குரு தசையும் முடிஞ்சு சனி திசை நடைமுறைக்கு வந்தது. சனி இந்த ஜாதகத்தில் உச்ச வக்ரமாக இருக்கார். லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய சனி, ராசிப்படி நாலு அஞ்சாம் அதிபதியாக வரக்கூடிய சனி, எப்படி பார்த்தாலும் நல்ல ஆதிபத்தியம் கொண்ட சனி லக்னத்தோட பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று வக்ரம் பெற்றிருக்கார். அதோடு மட்டும் இல்லாமல் சந்திரனோட பத்து டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கார். சந்திரன் நூற்றி எண்பத்தஞ்சு டிகிரி, சனி நூற்றி தொண்ணூறு டிகிரி. ஸோ அஞ்சு டிகிரிக்குள்ளே சந்திரனோட இணைஞ்சிருக்கார். அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் பலம் பொருந்திய சந்திரன் தான். ஒரு அறுபது டு எழுபது சதவீதம் பலம் பொருந்திய சந்திரனோட சேர்ந்திருக்காரு. ஸோ சனிக்கு சுபகிரகத்தோட தொடர்பு கிடைச்சிருச்சு. அடுத்தது சனி உச்சம் பெற்று வக்ரம் பெறுறது அடிப்படையிலேயே அந்த சனியோட கெட்ட காரகத்துவங்கள்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரி, சோம்பேறித்தனம், ஒரு வாழ்க்கையில் நம்ம என்னத்தை பெருசாக சாதிக்க போகிறோம், நம்ம வாழ்க்கை இப்படி தான் முடிஞ்சிடும் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை, இது எல்லாமே இல்லாமல் பண்ணும். அதோடு சனி லக்னாதிபதி ரெண்டாம் அதிபதியாக வர்றார். ஸோ இப்படி வரக்கூடிய சனி லக்னத்துக்கு பத்தாம் வீட்டில் உச்சம் பெற்று வக்ரம் பெறுறது நல்லது. அடுத்தது வீட்டின் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கார். எனவே சனி லக்னத்தோட சுபரோட வீட்டில் இருக்கார், பத்தாம் வீட்டில் இருக்கார், உச்ச வக்ரத்தில் இருக்கார், வீடு கொடுத்த சுபகிரகமும் உச்சம். ஸோ இத்தனை அமைப்புனால சனியோட கெட்ட காரகத்துவங்கள் அந்த இடத்துல அடிபட்டு போகுது, மட்டுப்பட்டு போகுது. சரிங்களா? அதோடு மட்டும் இல்லாமல் சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். இப்போ தான் நம்ம கான்செப்ட்குள்ளே வரோம். சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரமாக இருக்கிறனால இவர் நேர்மையான வழியில் சனி திசையோட சனி புத்தியில் ட்ரை பண்ணார். வாழ்க்கையில் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சியை எடுத்தார். அந்த முயற்சிகளில் வெற்றிகள் கிடைச்சிது, கிடைக்காம இல்லை. காரணம் சனி நல்ல நிலைமையில இருக்கனால வெற்றிகள் கிடைச்சிது. ஆனால் அதில் பெருமளவு தனத்தை ஈட்ட முடியல, பொருளாதாரத்தை ஈட்ட முடியல. எனவே வெளியே சொல்ல முடியாத ஒரு துறையில் காலை வச்சார். அடுத்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்குள்ள வாழ்க்கைக்கு தேவையான ஒரு எழுபது டு எண்பது சதவீத பணத்தை ஷார்ட் பீரியடில் சம்பாரிச்சார். ஆனால் அது வெளியே சொல்ல முடியாது, அப்பேற்பட்ட ஒரு துறை. இவருக்கு சனி நல்ல நிலைமையில தான் இருக்குது, நேர்மையான வழியில் தானே சம்பாரிச்சிருக்கணும்னு கேட்டால் கரெக்டு தான். நேர்மையான வழியிலும் சம்பாரிச்சார். ஆனால் அதை விட மறைமுகமான ஒரு துறையில் சம்பாரிச்சார். சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ராகுவோட நட்சத்திரம். ராகு லக்னத்துக்கு ஆறில். ஸோ மற்றவங்களோட பணத்தை எளிமையாக சம்பாதிக்கக்கூடிய மறைமுக வழியில் சம்பாதிக்கக்கூடிய துறையில் காலை வச்சார். சீக்கிரமாக சம்பாதிச்சார். பொறுமை இல்லை. சனி ராகுவோட நட்சத்திரங்கிறனால பொறுமை இல்லை, சீக்கிரமாக சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இந்த இடத்துல நான் சொன்ன விதியை மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன். சனி செவ்வாய் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது பொறுமை இருக்காது. பொறுமை கம்மியாக இருக்கிறனால சீக்கிரமாக சம்பாதிக்கணும், வயசு இருக்கும் பொழுது அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினால சனி ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய அமைப்புனால இந்த மாதிரியான துறைகளில் ஆளை உள்ளே இறக்கி விடுது. நேர்மையான வழியிலே சம்பாதிக்கிறாங்க, மறைமுகமான வழியிலே சம்பாதிக்கிறாங்க. ஆனால் அதில் அளவு அப்படிங்கிறது அதிகமாக இருக்குது. சரிங்களா? எனவே ராகுவோட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த ஜாதகரை ஒன்றுக்கும் மேற்பட்ட துறையில் சீக்கிரமாக சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஆசையினால் உள்ளே இறக்கி விடும். அதில் பேஸ்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய அடிப்படைன்னு சொல்லக்கூடிய தசாநாதன் வலிமையாக இருந்து வீடு கொடுத்த அதிபதி வலிமையாக இருந்து லக்ன யோகாதிபதியோட தொடர்புல அந்த இடத்துல இருக்கும் பொழுது ராகுவோட நட்சத்திரம் ஒரு வைரஸ் மாதிரி சீக்கிரமாக சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஒரு அடுத்தடுத்த படிநிலைகளை சீக்கிரமாக தரும். இன்னொன்று, சனி திசை பேசிக்காகவே ஸ்லோவாக தான் பலன் தரும். ஆனால் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் ஸ்பீடாக இருக்கும். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? காரணம், ராகு எப்போவுமே ஒரு ஃபாஸ்டஸ்ட் பிளானட், செவ்வாவோட ஃபாஸ்டஸ்ட் பிளானட். ஸோ that சனி ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்கும் பொழுது அந்த ஜாதகர் பெருமளவு சோம்பேறித்தனமாக இருக்க மாட்டார். இதே மாதிரி ஒரு எக்ஸாம்பிள் ஹாரோஸ்கோப்போட அடுத்த பதிவில் சந்திப்போம். Thank you.